இவர் வந்து மல்வானையில் தான் என்ன
பதிஞ்சிருக்கியா?
ஆரம்பமே அமர்க்களம்.
அமர்கலம்.
என்ன சும்மா சும்மா நாங்கள் நினைக்கிறதெல்லாம் குறுக்களம் நடக்கிறன்றது இதுதான் போல. சோட்டி, நூடுல்ஸ், சரச்சு ரொட்டி
பெட்ரோல் வந்து தண்ணி மாதிரி இருக்கு. ஏன்னா ஓப்பன் பண்ணிவிட்டாலும்
அவர் எங்கே போனாலும் மேலே பழகிடுவார்.
வேறு வாங்கிடுவாரானே.
அவர் ஆள் பாஸ் தான். அவர்
ரொட்டி கடைக்கு வந்து லஞ்சிட்டு போகிறார்.
வெளிநாட்டு மக்கள் எங்கட சவுதி, கத்தார், ஓமான் இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறார். ரொம்ப சந்தோஷம். தற்பொழுது எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் மல்வான உழைத்துவலை எஸ் நிற்கிறோம்.
மல்வான உழைத்துவலைங்கிற இடத்துல நிற்கும்.
என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல எங்களோட நண்பர் வந்து சிட்டிசன் ஆகிட்டார், கல்யாணம் முடிச்சிருக்கிறார்.
என் சிட்டிசன் ஆகிட்டார்.
ஸோ அவரை பார்ப்போம்னு சொல்லி வந்திருக்கிறோம். ஸோ அப்படியே வந்து இன்றைக்கி நேற்று நைட் வந்து இங்கே தான் தங்கி இருந்தோம். நைட்டெல்லாம் ஃபுல்லாகவே மழை.
மழை அடுத்தது பிளான் பண்ண, ஆனால் நைட் வந்துட்டு லேட்டாக தூங்கி பட்டுட்டு அதால் இப்படி தான் ஒழுபிரிக்கி
4 மணிக்கு போகிற மாதிரி ஒரு பிளான், வேறொரு பயணம் எழும்பியிருக்கிறோம். கண்டிக்கு போக போகிறோம். கண்டிக்கு வந்துட்டு அவர் ஒரு வேலையாக போக போகிறாராம், எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் என்ற மாதிரி பிளான்
வந்து அப்படியே கண்டியை போய் பார்ப்போமே போகிற வழியில். என்ன இது வரைக்கும் அந்த கண்டிக்கு வந்துட்டு கொழும்புலேருந்து கண்டிக்கு போனதும் இல்லை.
போனதும் இல்லை. சரி, அப்படியே தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட்கள் வரலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ தூரம் மச்சான் போகணும்?
165.
165 கிலோமீட்டரா?
நேற்று போட்டால 108 கிலோமீட்டர் போட்டு கண்டிக்கு 108 கிலோமீட்டர்.
அதிக போகிற இடத்துக்கு கண்டி டிஸ்ட்ரிக்ட் அவர் போட்டிருக்கிறாங்க.
சரியா லொக்கேஷன் எல்லாம்
165 கிலோமீட்டருக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு காலையிலே பயணம் அப்படின்றதால நெருக்கிறார் எங்கட சார் டிரைவர். எவ்வளோ நேரத்தில் ஓட்ட விடுவேன்?
டிராவலிங்ல டைம் சொல்ல மாடாவா சேர
இப்போ நீங்கள் கண்ணரை சொல்லி 4-5 மணி நேரம் அப்படி எடுக்க மாட்டேன். 4-5 மணி நேரம் எடுக்குமா?
மடையில வண்டி நின்றுட்டேன்டா காலத்தால.
பாருங்கள், நான் வண்டி நின்றாலும் அதையும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம், அப்படின்னு நடந்தாலும் உங்களுக்கு காட்டுறோம். ஆனால் காலையிலே வந்து இங்கே ஸ்பெஷலாக இருக்குது. இப்போ நைட் நாங்கள் இங்கே மல்வானையில் தான் தங்கியிருந்தோம். உழைத்துவலை அப்படி தானே, உழைத்துவலை மல்வான உழைத்துவலையில் தான் தங்கியிருந்தோம். ரம்புட்டானுக்கு ஃபேமஸான இடம் என்பது உங்களுக்கு தெரியும். நைட் டைமில் இங்கே வந்துட்டு அதிக அளவான மழை வீழ்ச்சியை பார்க்கலாம். நீங்கள் எனி டைம் மழை பெஞ்சிட்டு இருக்குது, விட்டு விட்டு
போன முறை பார்த்த இடத்துல கடும் பனி கூழ்.
மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ காலையில் எழும்பினதும் வெயில் அடிக்குது.
மழை பெய்யல, மழை பெய்ய நின்றுட்டு, ஆனால் கடும் கூழ். ரெண்டு மூணு பெட்ஷீட் வச்சு போதி படுக்கிற சுச்சுவேஷன்
மல்வானையில எனி டைம் கூலாத்தான் இருக்கும்.
மழை தானே, மழை பெஞ்சாலும் பத்து
ஓட மாறிங்கிறது இல்லை. நீ மழை அப்படி கண்டினியூவா ஒவ்வொரு நாளைக்கு பெஞ்சிட்டு இருக்கு.
மழை தான். ஆனால் கடுமையாக சால்னா பகுதி மாதிரி, சால்னா பகுதி பத்து ஏரியா
இல்லை இல்லை, அது கழனி கங்கை அதிக அளவான மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கழனி கங்கை நிரம்பி அந்த ரோடுகள் வந்துட்டு பாதிக்கப்படுற இடம் வந்துட்டு
இலங்கையில முதல் முதலாக பாதிக்கப்படுற இடம் மல்வானை.
மல்வான.
மல்வான இடம் அப்படின்றாங்க.
வெள்ளம் ஜாம்.
மல்வானைக்கு நீங்கள் யோசிப்பீங்க எப்படி இவங்க மல்வானைக்கு போனாங்கன்னு சொன்னால் என்ன இருக்கிறார் இவர் வந்துட்டு எங்களோட ஊர் நண்பர் தான்.
நண்பரை கூட்டி கத்துட்டேன்.
ஆனால் இவர் வந்து மல்வானையில் தான் என்ன கல்யாணம் முடிச்சிருக்கிறார் மல்வானையில தான். அதனால தான் மல்வானைக்கு வந்து இந்த இடத்துல தங்கிட்டு இப்போ போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியை அப்படியே பார்ப்போம்.
ஆனா மச்சான் மச்சான் கூட்டாளி ஒரு ஆள் வந்துட்டு வெளி வெளி ஊர்ல இருந்தா தானே அவளும் அடிக்கடி உதாந்திர சிரிப்பு
மல்வானைக்கு போகலாம்.
கூட்டாளியை பார்க்க மாற
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிற இடம் வந்து கப்புகாஸ்கந்தை அப்படின்னு சொல்கிற இடத்துல போயிட்டு இருக்கிறோம். என்ன இருக்கிறதுனா ஒரு மிகப்பெரிய பெட்ரோல் சுத்திகரிப்பு நிலையமாக முன்ன இருக்கிறது. இது வந்துட்டு மகாகொலை ஜங்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக வந்துட்டு கொழும்புக்கு போயிட்டு தான் அப்படியே கண்டிக்கு போக போகிறோம். இனி இந்த கொழும்புடைய ஸ்பெஷலே வந்துட்டு இதுதான். காலையில் 7 மணி ஆகிட்டோமான்னு சொன்னால் இனி மக்களை நாங்கள் வந்துட்டு அதிக அளவான சனத்தொகையில் வந்துட்டு எங்களால் பார்த்து கொண்டு மாதிரி இருக்கும். எங்கால போனாலும் வந்துட்டு மக்கள் வந்துட்டு அதிக அளவாக வந்துட்டு இருப்பாங்க. வேலை செய்யக்கூடிய ஆட்கள், ஸ்கூலுக்கு போகக்கூடிய மாணவர்கள், அதே மாதிரி வாகனங்கள் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் இருக்கும். காலையில் கடும் டிராஃபிக்காகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கொழும்பு. இனி எங்களோட நாட்டு மக்கள் அனைவருக்கும் நம்மளோட நாடை தெரியும் தானே. ஏன்னு சொன்னால் கொழும்பு தானே எங்களோட நாட்டில் வந்துட்டு மிக முக்கியமான தலம், எங்கள் நாட்டு தலைநகரம் இதுதான். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து அதிக அளவான சனப்புழக்கங்கள்லேருந்து வேலை வாய்ப்புகள்லேருந்து மக்கள் தொகையிலிருந்துன்னு சொல்லி காலையில் வந்தாலே நீங்கள் வந்துட்டு பார்த்து கொள்ளலாம். காலையிலேருந்து இல்லை, எனி டைம் சனமாக தான் இருக்கும். ஆனால் காலையில் 8 மணிலேருந்து 7 மணி, 8 மணி, 9 மணி இந்த டைமுக்கும் ஈவினிங் ஆஃபீஸ் களையக்கூடிய டைமுகளுக்கும் வந்துட்டு நிறைய மக்கள் வந்துட்டு இருப்பாங்க. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட இதில் நின்றுட்டு இருக்கிறோம். இதில் அந்த ஸ்கூல் மாணவர்கள் கிடக்கக்கூடிய கடவையில் நின்றுட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து பார்த்ததுக்கப்புறம் இங்கால சைடில் இப்போ தான் காலையிலேயே மழை பெஞ்சிருக்குது. ரோடுகளை பார்த்து அவங்களுக்கு விளங்கும் ஈரமாக இருக்குது. பாரு, இன்னதான் மழை விட்ட மாதிரி இருக்குது. உங்களோட வாயெல்லாம் இருக்கலாம் இப்படி தான் இருக்கு. பாருங்க நண்பர்களே, இவர்கள் சொன்னானுகள் போகக்குள்ளேயே வாகனத்துக்கு என்னால நடந்தா எப்படி நாங்கள் டைமுக்கு போய் சேர்றோம்னு கேட்டாங்க. சரியா கொழும்புல வந்து சரியா சிக்னல் லைட்டில் வச்சு ஸ்டார்ட் நின்றுட்டு இதுதான் என்ன சும்மா சும்மா நாங்கள் நினைக்கிறதெல்லாம் குறுக்கால நடக்கிறன்றது இதுதான் போல. என்ன பிரச்சனை நடந்திருக்கு சகீப்? ஆ,
வாகனத்துல ஒயில் அடிக்கும்.
ஒயில் அடிக்குதா?
போர் சவுண்ட் கொஞ்சம் ஓட்டம் தான் நெஞ்சால இங்கே வந்துட்டு ஏத்தமான இது வந்துட்டு
ஆஹா,
இது ஒயில் வர்றதுல இது போய்க்கா, ஹெட் லைன் போய்க்கா. காட்டு இல்ல, இவிடத்த ஒயில் வட்டக்காரங்க.
சரி, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. கலட்டுறாங்க நீ ஃப்ளக்கில் ஒயில் பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பாப்போம். ஸ்டார்ட் ஆனால் மறுபடியும் பயணம் தொடரும்.
கையால
பாருங்க மக்களே, நாங்கள் வந்துட்டு உடனுக்குடன் வேலை செய்கிறதுக்கு அதாவது என்ன இருந்தாலும் எங்களோட பாசுன்னு இருக்கிற ஃப்ளக் எடுத்துனே செஞ்சு இருக்க.
மினி பாசுனு, மினி பாசுனு. இது என்ன இடம் இது?
ஆ என்னடா கடவத்து.
ஆ
சரி பாபு, நான் நினைக்கிறேன் உங்களை வந்து
தாங்க பிள்ளைக்கு துறைக்கணுமே கொஞ்சம். தாங்க பாப்போம், தாங்க பாப்போம்.
புகழ்ந்திருக்கேன் உங்களை. நீங்கள் எப்படியாவது இந்த பூட்டினது மிஸ்டார்ட் வருவேன்னு நினைக்கிறேன்னா சொல்லுங்க, கேட்காத பாசு நேனே.
செல்லுங்க செல்லுங்க.
சரி பாப்பமே, நீங்கள் வேலை செஞ்சிருக்கிறீர்கள், ஸ்டார்ட் வந்தால் சந்தோஷமான. ஒன்றும் பழைய ஆட்டம் இல்லாமல் இல்லை, புது ஆட்டம் தான். ஆனால் காலையில் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளேயே சொன்னானே போகக்குள்ள வந்துட்டு அது நடந்தா அப்படின்ட்டு. ஸோ அப்படியே சரியா நட்ட நடு வீதியில் மெயின் ரோடில் கொண்டாந்து நிப்பாட்டி விட்டாங்க. ரைட் ரைட், எடுத்து அடிச்சு பாருங்க பாப்போம்.
அடியோ
என்னடா
நிப்பாட்டி சொல்லுவோம். ஆ
அடிக்கணாமா அடிக்கணாமா, நிப்பாட்டா, வெயிட் பண்ணட்டா, வெயிட் பண்ணட்டா,
பெட்ரோல் இறங்க பத்திக்கு
சும்மா நிப்பாட்டி கேட்டான்.
போறங்க போற
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணட்டா.
சொல்லி விடுவோமா?
ஆ
அந்த எத்தனை கேபிள் இழுத்து சொல்லுவாங்க.
எஜுலேட்டர் கேபிள் இழுக்கணா மேம்.
காலையிலே சொல்லி ரெண்டு வர வாய் வெண்டு வாய் இருக்கேன்டா. நேற்று முந்தினாத்துன்னு சொல்லி ஃபுல்லாக ஓடி திரிஞ்ச வாகனம். சும்மா கண்டிக்கு போகக்குள்ள முசுப்பாத்தியை தான் சொன்னானே, என்னையாலும் நின்றா வாகனம் அப்படின்னானே. ஒரு குறிப்பிட்ட தூரம் வாரத்துக்குள்ளே நின்றுட்டு இங்கே பிளக்கெல்லாம் பற்ற வைக்கானு. உண்மையா நீங்கள் கட்டும் ஒரு ஆள் தான் நீங்கள். இந்த விஷயம் எல்லாம் எனக்கு இப்போ என்ன சரி
கை பார்த்துட்டே கை சரி அவ்வளோதான்.
அவ்வளோ
தண்ணி மாதிரி இருக்கிறோம் பெட்ரோலு கூட. பெட்ரோலு கூட வந்து தண்ணி மாதிரி இருக்கு.
ஆ
பெட்ரோல் வந்து தண்ணி மாதிரி இருக்கு. ஏன்னா ஓ பண்ணிவிட்டாலும் தண்ணி நிற்கிற மாதிரி நிற்காது, பறக்கல.
பறக்கல. கிட்டத்தட்ட கடைசி முயற்சி. இந்த முயற்சி நமக்கு வந்துட்டு எப்படியாவது வெல்லணும் என்ன?
ஓ அஸ்திரம், கடைசி அஸ்திரம்.
ஆ
ஆ
கடைசி அஸ்திரம்
அது வேற. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கஜலி
அடிக்க சொல்லியா? கதைச்ச நீங்கள் ரெண்டு பேரும் இது செய்ய தான் வேணும்.
அடிங்க அடிங்க ஜிமான்.
ரைட், அடிங்க பாப்போம். இதை இழுக்கணாமாம்,
வெறும் வெறும் அடிங்க.
கிக் பண்ணி பாருங்க.
வெறும் வெறும்
வெற்றி வெற்றி வெற்றி. ஏன் முகத்தில் இப்போ ஆட்டக்காரனுக்கு சிரிப்பு.
ரேஸ் பண்ணுங்க. நான் ரேஸ் பண்ணுங்க, ரேஸ் பண்ணுங்க, ரேஸ் பண்ணுங்க.
வெற்றி வெற்றி. வாங்கடா. கடைசியாக ஒரு மாதிரியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் இருந்தும் கண்டிக்கு எவ்வளோ தூரம் ஆட்டோவில் இந்த ஆட்டோவில் போய் சேரலுமான்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு சந்தேகம் மட்டும் வந்துட்டு, ஏன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் ஸ்டார்ட் பண்ணி எடுத்திருக்கிறோம் இப்போ.
ஆட்டோவில் போகல.
அதுவும் இல்லாமல் ஓயில் கடும் பயங்கரமாக பத்தாம் அப்படின்னு சொல்லி எங்களோட சப்னாஸ் வந்துட்டு சொல்லிக்கிட்டே இருக்க, அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார், ஆட்டோவில் போகிறத விட பஸ்ஸில் போவோம் அப்படின்னு,
பஸ் ஆட்டோ எடுத்துட்டு போறதுக்கு ஒரு ஆள் வராங்க. நாங்கள் அப்படியே பஸ்ஸில் போகிறோம்.
பஸ்ஸில் போவோம்ன்ற முடிவை தான் எடுத்திருக்கிறோம். இப்போ ஆரம்பமே அமர்க்களம் அப்படின்றா போல எங்களோட தலைவருக்கு டென்ஷன் ஆகிட்டார். அது எங்களோட சக்கீப் அவர்கள் ஆட்டோ ஓடிக்கிட்டு ஆனால் அதுவும் இல்லாமல் மழை வேறு ஸ்டார்ட் ஆகிட்டீங்க. மழை
கொழம்புல ஆட்டோ ஓடுறது வந்துட்டு என்னோட முதல் தரம் இது.
ஃபர்ஸ்ட் டைம் ஓடுறது இல்லைண்ணே?
நம்ம சிட்டிக்குள்ளே பெருசாக ஓடி பழக்கம் இல்லை, எவ்வளோ வான்னு சொல்லுக்குள்ள.
ம்
ஆனால் என்ன செய்யறது, முயற்சி ஒன்று செய்ய தானே வேணும்.
அதான் இல்லை ஃபுல்லாக
ஏன்னா போன முறை வந்த இடத்துல இப்படி ஆட்டோ எடுக்க நாங்கள் எடுக்கல, இந்த சுச்சுவேஷன் எடுக்கணும், அப்போ எடுக்க தான் வேணும்.
அதுதான் இங்கே மழை எப்படி இருக்கு? அதுவும் இல்லாமல் மழை வந்துட்டு தூரிட்டு இருக்குது. இந்த நிலவு படம் அமைய போகுதுன்னு தெரியாது. மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த நாள் வந்து இப்படியே போக போகுது போல.
ஆறாம் முதல்ல முடிஞ்சது, 3 பேர் 4 பேர் மாறி மாறி முதல்ல முடிஞ்சு ஒருத்தர போகும் செட் ஆகல எனக்கு.
இல்லை, நீங்கள் வந்து காலையில் சொல்லிருக்க போல வாகனம் வந்துட்டு இத்தனை மணி தரத்தில் போய் சேருமென்று கேட்டால் நீங்கள் சொல்லியிருக்கணும் அப்படி ஒரு 4 மணி தரத்தில் போய் சேரும் அப்படின்னு. நீங்கள் தோங்கினோன்னு அப்படியாடா ரெண்டு பேரும் சொல்லி வாகனத்துக்கு எந்த அளவு நடந்தா இன்னைக்கு பார்த்தா நினைச்சிக்கலாமே. நீங்கள் சொன்ன நடந்துட்டு உங்களை ஒன்றும் கேட்கப்படா போடா. அன்னைக்கு அதில் முன்னேறிக்க இவர்கிட்ட ஒன்றுமே கேட்கப்படா.
நம்மளோட வார்த்தையில வந்துட்டு பலிக்கிறது சார், வார்த்தைகள் அது சரியோ தவறோ என்ன பலிக்கும் அது.
சொன்னா பலிக்கும். அப்போ ஏன்டாப்பா சொன்ன நீங்கள்?
போடுவோமே மஞ்சள் தானே.
எனக்கு அஞ்சு பயங்கர மழை பெய்யும். வெளிநாட்டு மக்கள் எங்கட சவுதி, கத்தார், ஓமான் இதில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து மழையை பார்க்கணும்னு சொல்லி ரொம்பவே ஆசையாக இருக்கும். ஏன்னா நாங்களும் வந்து வெளியே இருந்திருக்கிறோம். மழை வந்துட்டு பெய்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டம் கல்ஃப் கண்ட்ரியில். அங்கே வந்துட்டு மழை பெஞ்சாலே எங்களுக்கு கடும் சந்தோஷமாக இருக்கும். அன்றைய நாள் வந்து பெருநாள் மாதிரி இருக்கும். அப்படி தான் அந்த ஃபீலிங் ஒன்று இருக்கும் எங்களுக்கு கல்ஃபில் வந்துட்டு மழை பெஞ்சா. ஸ்ரீலங்காவில் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு வேலையும் செய்யலை அது மழை பெஞ்சா, அதான் பிரச்சனை. போவோம், வைப்பரை போடுவோம்.
இப்போ நம்ம நேரம் காலம்.
எவ்வளோ தெரியும் தெரியும் ஆயிரம் சுத்தேனே
ஏ அதெல்லாம் தெரியும்.
போட்ட வேலை செய்யல. அதுவும் நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பைக் எடுத்துக்கு ரவுண்ட் அடிக்க போகணுன்ட்டு. நல்ல காலம் பைக்கில் வந்திருந்தா எங்கே ஒதுங்குற, கொழும்புல ஒதுங்கி கொள்ளையுமே இல்லை. அது மரங்களும் வந்துட்டு கஷ்டம், மாட்டிருக்கும். இப்படியே பயணங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் ஆன பயணம் வந்துட்டு சரியா பிரேக் பண்ணி வச்சிருக்கு.
பிரேக் பண்ணி வச்சிருக்கேன், பிரேக் டவுன்
என்ன சொல்கிற, எங்கட பாஷையில் சொல்ல அப்படின்னு சொன்னால் ஆரம்பமே அமர்க்களம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
அமர்கலம்
கடைசி ஒரு செட் ஒன்றுக்கு வந்து நிற்கிறோம். அந்த மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, ஓரளவுக்கு மழையும் நின்றுட்டு.
ஒயிலை மாத்தணும் மட்டும் போட்டு ஒயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கேன் சொன்னார்.
என்ன இப்போ ஒயில் குறைஞ்சா அப்படி ஒயில் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறோம்.
அவர் காலத்தால பார்த்து சிரிப்பாங்க என்ன ஒயில் குறைஞ்சி.
ஒயிலை மூத்தி பார்ப்போம், என்ன நடந்திருக்கின்றதுன்னு தெரியாது. தொடர்ச்சி அப்படியே பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.
மற்ற சப்னா சொல்கிறார் அப்படின்னா போர் போயிருக்கு அப்படின்றார். போர் போனால் கடும் பயங்கரமாக வந்துட்டு புகை வரும் வாகனத்தில். ஆனால் எந்த விதமான புகையும் வரலை. ஏற்கனவே இவ்விடத்துல வேறு டிவிஎஸ் ஆட்டோ வச்சிருக்கிற ஒரு நண்பர்கிட்ட கேட்டிருந்தோம். அவர் சொன்னார், புகை வந்துட்டு அதிக அளவாக வந்தால் தான் வந்து போர் போயிருக்கின்ற அர்த்தம், நீங்கள் வேறு ஒரு பிரச்சனையாக இருக்கணும், செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். வாகனக்காரர்களுக்கு யோசனை, என்ன ஒரு பிரச்சனைக்கு வந்து மாட்டினேன்டா அப்படின்னு சொல்லி. காலையிலே நாங்கள் 6:30க்கு வெளியாக இருந்தோம். கண்டிக்கு போகிற பயணம், அங்கே ஒரு வேலை ஒன்று இருக்குது, அதுக்காகத்தான். ஆனால் இப்போ டைம் எத்தனை சக்கி?
8:21.
8:21, கிட்டத்தட்ட 2 மணித்தியாலமாக இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்குது.
காலத்தில் இன்னொரு தடவை போகிறதுக்கு இருந்து நான் ஃபன் பண்ணி முடிச்சு இந்த புது கேமரா வாங்கினானே.
ஆனால் அல அல
இப்போ பிள்ளைகள் வந்துக்கிட்டு உலாத்தி சாஞ்சிக்கு வாரத்துக்கு கடையில் லேட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 1 மணி ஆகி போய் தூங்குறதுக்கு.
லேட்டாகி
அப்போ ஒழும்பினதே காலத்தில் 6 மணி போல 4 மணிக்கு பிளான் பண்ணேன் போகிறதுக்கு.
போகிற மாதிரி என்ன நடந்தாலும் இன்றைய நாள் இப்படி தான் போகணும்.
ஆனால் நல்ல ஒரு விஷயந்தான்.
என்ன
கிட்டத்தட்ட 4 மணி போய் நடு ஒரு இடத்துல வந்துட்டு காட்டுக்குள்ளே அவனுக்கு நின்று இருந்தா, இல்லாட்டி நடு ஒரு ஊரில் நின்று இருந்தால் கிட்டத்தட்ட ஒன்றும் செஞ்சு கிளம்பி பயணம் எல்லாம் மொத்தமே வந்துட்டு இதாகிருக்கு.
நின்று இருக்கிற கேஸ் தான் வந்துருக்கு. இப்போ பஸ்ஸில் போகிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஆட்டோவை ரெடி பண்ணி கொண்டு அவரோட வீட்டை போட்டு போட்டு தான் பஸ்ஸில் போவோம்.
ஆட்டோ ஒயில ஊற்றி பார்ப்போம்.
ரைட், வாகனத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆள் எடுப்பிச்சிருக்கிறேன். நாங்கள் இங்கேருந்து அப்படி பைக்கில் போகிறோம். இதில் வந்து எஞ்சி வாங்கோ, எங்கே ஓடுற இது இஞ்சி வாங்கோ, எங்கே போகிற? இந்த வாகனத்தை பழுதாக்கிற நீங்கள், இவர் தான் இந்த வாகனத்தை ஓடுறார், மோத்த காட்டுறாரு. ஏன்னா இந்த வாகனத்தை வேலைக்கு அவரால் எடுத்துகிட்டு போகிறேன், வாகனத்தை பழுதாக்கி போட்டு ஒழிச்சு தர்றீங்களா?
நாங்கள் ஒயில் மாற்றி போகிறோம். போக போகிறோம்.
ஒரு மாதிரியாக மழை விட்டுட்டு ஸோ இப்போ விட்டுருக்குது, தண்ணி ஓடிட்டு இருக்கு, பார்த்தா அவங்களுக்கு விளங்கும். இப்போ கடைசியாக இப்போ ஆட்டோக்கு வந்து ஒயில் காணாது அப்படின்றதில் ஒயிலை ஊற்றுவோம்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அப்படியே இந்த ஆட்டோ கொண்டு வீட்டை போட்டுட்டு தான் அடுத்த வாகனத்தை எடுத்துக்க போவோம்ன்ற பிளான் இருக்கிறோம்.
பஸ்ஸில் போகிறான் இல்லை ஆட்டோவில் போகிறான்னு இன்னும் சரியான ஒரு முடிவு ஒன்று இல்லை, தெளிவின்மை இல்லை இருக்கும்.
டைமும் போயிட்டு கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர்.
டைம் போயிட்டு ஏன்னா ஆட்டோவில் போகிறேன்னு சொன்னாலும் கொஞ்சம் லேட் ஆகும். பஸ்ஸில் நடக்கு போய்த்துடலாம்.
ம் ம்
இதில் ஏற்றதில் ஏற்றி ஆகாது.
ம்
ஆட்டோவில் போய் சும்மா நாள் முடியும்.
நாள் முடிஞ்சிருமே.
கண்டியில்
இனி பசிக்க ஆரம்பிச்சிட்டு எல்லாம் சாப்பிடுவோம்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். முன்னுக்கு வந்து சோட்டி, நூடுல்ஸ், இறைச்சி ரொட்டி, தட்டு ரொட்டி, வடை, சம்சா அப்படின்னு சொல்லி சாப்பாடை வச்சிருக்கிறாங்க. அது உள்ளுக்கு பராட்டாவும் இருக்குது, சாப்பிடுவோம். கடைசியாக ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு மறுபடியும் வந்து நிற்கிறோம். மல்வானைக்கு திரும்பி மறுபடியும் வந்திருக்கிறோம். இனி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தது என்ன செய்யறது பார்ப்போம். சகேத் சகிப்டையும் கேட்போம் என்ன செய்கிறோன்னு சொல்லி. அடுத்து என்ன செய்வோம்?
ஆ சரியா வந்துட்டு அவிய பஸ்ஸில் போது கூப்பிட்றாங்க.
அடுத்து என்ன செய்வோம்?
ஆட்டோவில் போனால் லேட் ஆகுங்காங்க. இன்னும் சரியான ஒரு தெளிவு இல்லை, முடிவு ஒன்றும் இல்லை.
தெளிவான முடிவு இல்லை. சாப்பிட்டு போட்டு என்ன செய்கிறோன்னு பார்ப்போம்.
சாப்பிட யோசிப்போம் வேணே.
என்ன சாப்பிடுவோம்? என்ன சாப்பிடுவோம்?
நான் பராட்டா வந்துட்டு ஓடு ஓடு.
ஆ, எனக்கும் பரோட்டா.
அப்போ
என்ன சாப்பிடுவோம் ஜுமான்?
பரோட்டா சரியா? ஆ, எத்தனை பரோட்டா?
எனக்கு மூணு
எல்லாருக்கும் மூணு பரோட்டா போடுங்க.
நான் இறைச்சி ரொட்டி, நான் இறைச்சி ரொட்டியா?
இறைச்சி ரொட்டி.
அந்த பாக்ஸ் வந்து இறைச்சி ரொட்டி.
பராட்டாவை என்ன நிறைக்கின பராட்டாவை திருப்பி கல்லில் போட்டு சூடாக இருப்பாங்க.
ஆ, நான் எனக்கு
மொறு மொறு ஆ
உங்களுக்கு 3 பரோட்டாவா?
ஓ
உங்களுக்கும்?
எனக்கும் ஒரு 3 பரோட்டா. பாருங்க, எங்களை கூட வந்தவர் வந்து பரோட்டா போட்டுட்டு இருக்கார் அவர். ஏண்டா எல்லாருமே அவங்க ஒரு ஊர்க்காராக்கள் தான். உண்மையாக அவங்க எல்லாரும் நண்பர்கள். ஸோ வருவாங்க, அவங்க விரும்புகிறாப்புல சாப்பிடுவாங்க, விரும்புகிறாப்புல செய்வாங்க, போவாங்க. என்ன ஃபுல் வேலை, ஃபுல் வேலை.
பரவாயில்ல அடிச்சாடா.
அவர் எங்கே போனாலும் மேலே பழகிடுவார்.
வேறு வளையிற வேறானே.
அவர் ஆள் பாஸ் தானே. அவர்
ஆ ஓ,
ரொட்டி கடைக்கு வந்து லஞ்சிட்டு போகிறார்.
லஞ்சிட்டு போறார்.
இப்போ ரொட்டி சுட்டுக்கு இருந்தார், அதே எங்கே பார்த்து
அவர் வந்துட்டு சகலகலா வல்லவன்.
சகலகெல்லாம் வரல. எல்லாரும் ஃபுல்லாக இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே அவரும் பரோட்டா பிச்சு போட்டு ரெடி பண்ணிக்கிறீங்கிறார். இந்த இவர் அது எனக்கும் தாங்கலை. எங்கட ஏரியாவில் வந்து நாங்கள் ஒரு கடைக்கு போகணுமான்னு சொன்னால் உடனே சாப்பாடுகள் வந்துட்டு வரும். ஆனால் இங்கேயும் அப்படித்தான். ஆனால் இங்கே வந்துட்டு நண்பர்களாகவே பழகி கொள்கிறாங்க. நண்பர்களாகவே பழகுறதால விரும்புகிறாப்புல சாப்பாடை வச்சு எடுக்கிறாங்க. விரும்புகிறாப்புல கறி எவ்வளோவுக்கு நமக்கு கறி வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் ஊற்றியும் சாப்பிடலாம். இப்போ நானே எனக்கு ஒரு சாப்பாடை வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா இருக்குது உண்மையாக. சுட சுட கல்லில் போட்ட பரோட்டாவை நாங்கள் சாப்பாடு திரும்பி மறுபடியும் உடனே திரும்பி மறுபடியும் கல்லில் போட்டு சுட சுட தாராங்க. நல்லா இருக்கு. இன்றைய பயணம் இப்படியே போய்கிட்டே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சு கொள்ள போகிறேன். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அடுத்த பயணத்தை பார்த்து கொள்ளலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, என்ன
மல்வானைக்கு வந்தால் இந்த கடையில் வந்து சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். ஓகே, பாய்.